வணக்கம் Voice Of My Politics நேயர்களே. ராகுல் காந்தியுடன் இரண்டு முறை பேசிய நிலையில் விஜய் நிலைப்பாட்டில் திடீர் மனமாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிகிறது. விஜய் கட்சி தொடங்கியதில் இருந்து பாரதிய ஜனதா கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி என்ற அடிப்படையில் தன்னை அடையாளப்படுத்தியுள்ளார். திமுகவை கடுமையாக தாக்கி பேசினார். ஆனால் அதிமுக மீது அவர் எந்த ஒரு பெரிய விமர்சனத்தையும் வைக்கவில்லை. எனவே விஜய் அதிமுகவுடன் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று பேசப்பட்டது. ஆனால் விஜய் ஆட்சியில் பங்கு, முதலமைச்சர் பதவி என்று பேசியதால் இது சரிப்பட்டு வராது என்று அதிமுக பாரதிய ஜனதாவுடன் இணையும் அறிவிப்பை வெளியிட்டது. இதன் பின்னர் அதிமுகவையும் விஜய் விமர்சிக்க தொடங்கினார். எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே தாக்கி பேசினார். அதிமுகவுடன் பாரதிய ஜனதா இணைந்து விட்டதால் இனி அவர்களுடன் சேர வேண்டாம் என்ற அடிப்படையில் விஜய் தங்களது தனிப்பாதையை உறுதிப்படுத்தினார். ஆனால் கரூர் நெரிசல் உயிரிழப்பு சம்பவம் விஜயின் மனதில் பெரிய காயத்தை ஏற்படுத்திவிட்டது. இந்த சம்பவத்தில் விஜய்க்கு ஆதரவாக முதலில் குரல் கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி. அதேபோல அண்ணாமலையும் விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்தார். எனவே அந்த கட்சி நிர்வாகிகளின் சிலர் திமுகவை ஆட்சி கட்டிலில் அமரவிடக்கூடாது, அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நம்மை முழுவதுமாக அழித்து விடுவார்கள், எனவே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைந்து திமுகவை முதலில் வீழ்த்தலாம் என்ற குரலை எழுப்பினர். ஆனால் விஜய் வேறு விதமாக கணக்கு போட்டார். சிறுபான்மை ஓட்டுக்களை முழுவதுமாக பெறுவதற்கு, தேசிய அரசியலில் கால்தடம் பதிப்பதற்கும் திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸை வெளியே கொண்டு வந்து அவர்களோடு இணையலாம் என்ற நினைத்தார். இது தொடர்பாக அவர் ராகுல் காந்தியிடம் பேசியதாக கூறப்பட்டது. ஆனால் மாநிலத்தில் உள்ள காங்கிரஸ் தலைவர்களின் சிலர் திமுகவுடன் தான் கூட்டணி தொடர வேண்டும் என்றனர். ஏனென்றால் திமுகவுடன் இணைந்தால் எம்எல்ஏ ஆகிவிடலாம், விஜயுடன் சேர்ந்தால் பதவி கிடைப்பது கஷ்டம் என்று எண்ணுகின்றனர். அதேபோல முதலில் விஜய் தேர்தலை சந்தித்து வாக்குகளை பெறட்டும், அரசனை நம்பி புருஷனை கைவிடலாம் என்ற எண்ணத்தில் திமுகவிடமிருந்து விலக வேண்டாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். இதற்கிடையில் பீகார் தேர்தல் காங்கிரஸ் கட்சிக்கு படுதோல்வியை தந்துள்ளது. இந்த முடிவுகள் விஜயை சற்று கலக்கமடைய செய்துவிட்டது. காங்கிரசுடன் சேர்ந்தால் அவர்கள் கட்சியின் பூசல்கள், கோஷ்டி மோதல்கள் எல்லாம் நம் படகையை மூழ்கடித்துவிடும் என்று எண்ணுகிறார். மேலும் தவெக தனித்து போட்டியிட்டால் திமுக ஜெயித்துவிடும் என்ற அவர்கள் கட்சியினர் குரல்கள் விஜயை சற்று யோசிக்க வைத்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக விஜயின் வேட்பாளர்கள் தேர்வு குறித்த அலசலில் பணம் செலவு செய்து தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எண்ணிக்கை மிக குறைவாகவே இருக்கிறது. ஒருவேளை இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தவெக தனித்து போட்டியிட்டால் அதற்கான செலவை யார் செய்வது? அப்படி போட்டியிட வைக்கும் வேட்பாளர்கள் திராவிட கட்சிகள் விலைபேசி வாங்கி அவர்களை கடைசி நேரத்தில் போட்டியில் இருந்து விலகி ராஜினாமா செய்ய வைத்தால் என்ன செய்வது போன்ற பல கேள்விகள் விஜயை உலுக்கி வருவதாக அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். திமுக என்ற கட்சியை எதிர்க்க அதிமுகவே பாரதிய ஜனதாவுடன் சேர்ந்துள்ளது. கரூர் நெரிசல் வழக்கு தற்போது சிபிஐ வசம் உள்ளது. எனவே இந்த தேர்தலில் மிக பாதுகாப்பாக அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைந்து விட்டால் தவெக போட்டியிடும் தொகுதிகளில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் வெற்றி உறுதி. இது தவிர தவெகவிற்கு அரசியல் பாதுகாப்பு கிடைக்கும்.
திமுகவையும் வீழ்த்திவிட முடியும். இது போன்ற கணக்குகளை எல்லாம் போட்டு அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை விஜய் தொடங்கியுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. முதல் கட்ட பேச்சுவார்த்தை சற்று சுமூகமாக முடிந்திருப்பதால் அதிமுகவின் முக்கிய பிரமுகர் அடுத்த கட்டத்தில் நேரடியாக பேச்சுவார்த்தையில் இறங்கி வருவார் என்று கூறுகின்றனர். பார்க்கலாம் தவெக அண்ட் அதிமுகவோட கூட்டணி அமையுமான்னு. மேலும் அரசியல் சார்ந்த செய்திகளுக்கு, பிற செய்திகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.